கும்பத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படின்னா, உங்க ராசி மேலேயே ராகு இருக்கார். அதாவது ராசி மேலேயே ராகு இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் எதிர்பார்க்கலாம்? நல்லது பண்ணுவாரா, காலை வாரி விடுவாரா அப்படின்னு பயப்படுற லெவலுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கும்பத்துடைய அதிபதியே ராகு தான். நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியாது. ரொம்ப வருஷம் ஜோசியம் பார்க்குறவங்க இந்த விஷயத்தெல்லாம் மறந்துருப்பாங்க. அதாவது என்னன்னா, மகரம் கும்பம் இது ரெண்டுமே சனியோட வீடு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஜோசியம் பார்க்குறவங்க சொல்றவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த விஷயம் என்னன்னா, இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வித்தியாசம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி தான் முழுக்க அதிபதி. மகரத்துடைய வீட்டோட முழு கண்ட்ரோல் சனி கிட்ட தான் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் ஹவுஸ் ஓனர். ஆனா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சனியோட கண்ட்ரோல்ல இருக்கு. பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ராகுவோட கண்ட்ரோல்ல இருக்கு. கும்பத்துக்கும் மகரத்துக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ கும்பத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சனி, ஆனால் balance fifty percent Rahu. So அதுதான் வித்தியாசம். ஸோ அதனால மற்ற எந்த ராசியை ராகு கெடுத்தாலும் சரி, கும்பராசி மட்டும் அதிகமாக ராகு என்னைக்குமே கெடுக்காது. அது தீர்க்கமாக நீங்கள் எழுதி வச்சுக்கோ. இதுதான் ஜோதிட ரகசியம்.